கடை பூட்டியா?
ஜாகிரதை சேமித்து வச்சிருக்கிற தன்மை இழந்துடும். கொஞ்சம் முன்னுக்கு போன எடுக்கலாம்.
5000 ரூபாய்க்கு முடிக்கலாமா? தாங்க வாரண்டியோட.
விளங்கல. ஓ, வாரண்டி பண்ணி.
ஆ, 5200 வரும்.
எவ்வளோ தரணுங்க?
5200.
200. 1500 செலுத்துவாங்க.
மாற்றலாம், அப்படி கொஞ்சம் மாற்றாங்க அப்படி.
எல்லாம் பூட்டி ஓகே எடுத்து போகிறது வாரண்டி எழுது.
போட்டி முடிச்சிட்டாங்க. R15 எல்லாம் வந்து நம்மளே R15 இல்லை, எல்லா பைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளே பெட்டியை போட்டிடலாங்க. பெட்டி இப்போ என்ன ஒரு விஷயம், நம்ம கேமரா கொஞ்சம் கிளியராக இருக்க மாட்டேன், இன்னும் நல்லா கிளியராக வீடியோ கொடுப்பாங்க. எங்கே சண்டேன்னு தாங்க நினைக்கிறேன். நின்று பார்க்கல, அது நம்ம போயிடுவோம். நமக்கு இப்போ நம்ம பைக் எடுத்தாலே நிற்கிற அந்த பழக்கமே இல்லைங்க நமக்கு. என்ன பிரச்சனை வந்தாலும் பைக் போயிட்டே இருக்கணும் நம்ம போகிற இடத்துக்கு. நம்ம ஊர் மார்னிங் சொல்கிறேன், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வீடியோ என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து போடுவோம் அந்த 4 சிலிண்டர் பைக்குன்னு சொல்லி. அதுக்கு வந்து ஒரு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இது நீங்கள் என்னென்ன பார்ப்பீங்க, இது நம்ம வீட்டில் இருக்க புறா கூடுங்க. அதாவது வந்து நம்ம புறா வளர்க்குறது வந்து ரொம்ப ஆசை, ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே புறா கூடு கட்டி வச்சிருந்தேன். இப்போ வந்து இதில் இருக்குதா எனக்கே தெரியல, நான் பெருசாக கவனிக்கிறதே இல்லை. கொஞ்சம் இருங்க அப்படியே. ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிடுவோம். அப்படி இன்றைக்கு என்ன பிளாக் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நான் வந்து இப்போ கொழும்புக்கு போகிறதும் தெரியாது, வாரதும் தெரியாது. காகத்தோட சத்தம் வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம ஊரில் இருக்கிறோம், அதால் கொஞ்சம் அப்படி இப்படி டிஸ்டர்ப் வர கணக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கு என்ன பிளாக்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டோட்டல் பிளாக் அப்புறம் நம்மளே பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கு என்ன பிளாக்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம R150 VR, அதான் நம்ம R15 வந்தது, நம்ம மோன்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் கோயில் திருவிழா முடிஞ்சு நான் போனது உங்களுக்கு தெரிஞ்சு, கோயில் திருவிழாவுக்கு வந்துட்டு திரும்ப நம்ம ஊருக்கு வந்து திரும்ப கொழும்பு போயிருப்பேன். பெரிய போகிறது ஒன்று ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு பிளாக் அங்கே எடுக்கலுமான்னு தெரியல, திருவிழா தான் போகிறோம். சின்ன சின்ன ஒரு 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 நாள் தான் நிற்க போகிறவங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு பிளாக் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே திரும்ப வருவோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போயிட்டு பைக்கை ஃபுல் சர்வீஸ் ஒன்று போட போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் வந்து நம்ம பைக் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ நான் வந்து வீட்டில், நம்ம வீட்டில் யாருமே இல்லை, தனியாக இருந்து பிளாக்கை பண்ணிட்டு இருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வாரத்துக்கு முதல் நாளே கோலோட சொல்லிட்டேன், வா இன்றைக்கி வருவேன், எங்கேயும் போகாதன்னு சொல்லி வடிகாய்கள் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ கோல் எடுத்து திரும்ப வான்னு சொன்னேன். ஸோ வந்துட்டு இருக்காரு. வந்ததுக்கப்புறம் வந்து அங்கே அப்படி சர்வீஸ் போகிறோம், அந்த பிளாக்கில் கண்டிப்பாக பண்ணுறேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பைக் நம்ம உங்களுக்கு பைக் எடுத்து அந்த கடைக்கார தெரியும், அந்த பைக்கை பார்த்துட்டு வருவோம் நம்ம பிரதர் பார்த்து. அப்படின்னு கோல் எடுத்து கேட்குறாரு, ப்ரோ என்ன ப்ரோ நீங்கள் வந்து பார்த்துட்டு பேசாமல் போகிறீங்க ரோட்டாருன்னு சொல்லி. ஸோ நிச்சயமாக நான் வீட்டில் இருக்கேன், நம்ம பிரதர் தான் அங்கே இருந்து போயிட்டுருக்காரு. சரிங்க, நம்ம அப்படியே பைக்கை வந்து அப்புறம் இந்த மோட்டர் பிளாக்கில் சந்திப்போம்.
டைம் சரியாக நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம பிரதர் வாரத்துக்கு ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு. இப்போ பைக் எடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா அக்கறை பற்றிக்கிட்டு வந்து நான் மோட்டோ பிளாக் அங்கே வச்சு கண்டினியூ பண்ணிட்டு பார்த்தேன். பட் கண்டினியூ பண்ண முடியலை. அக்கரைப்பத்தில் வச்சுட்டு அப்படியே பேசி போயிடுவோம்னு பார்த்தேன். என்னன்னு சொன்னால் பார்த்தேன் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நான் பிளாக்கில் இது பண்ணவங்க வந்து இந்த சர்வீஸ் போட்டே ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க. பட் சர்வீஸ் போட முடியாது. நமக்கு இந்த பெட்டியை மாற்றணும். பெட்டியை சின்ன பிரச்சனை இருக்க மாதிரி இல்லைங்க. அதால் நம்ம இங்கே போயிட்டு எனக்கு தெரியல, நான் 10,000 ரூபா சரி 12,000 ரூபா சரி பெட்டி வருமானு நினைக்கிறேன். எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரியல. இந்த போயிட்டு அப்படி பெட்டியை மாற்றி R1 bike வந்து நம்ம அதாவது நம்ம ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா வந்து BS6 மாடலுக்கு நம்ம வந்து பார்ட்ஸுக்கு செம்ம கஷ்டங்க. நானும் வந்து ஃபுல்லாக தேடுற சின்ன ஒரு பார்ட்ஸாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா சொல்கிறோம். என்ன செய்யறது, கிட்டத்தட்ட சூப்பர் பைக்கிற அந்த லெவலுக்கு தான் வருது. பரவாயில்லைங்க, நம்ம ஆசைக்கு எடுத்த பைக் பார்த்து செஞ்சிருவோம். உங்களுக்கு தெரியும் பைக் ப்ளாக் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பைக் ப்ளாக் எடுக்கிறோம். கேமராவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டுங்க, ஃபுல்லாக எல்லா டஸ்ட்டையும் தட்டி துரைச்சி தான் அந்த கேமரா இந்த ப்ளாக் பண்ணியிருக்கேன். ஸோ ஏதாச்சும் இருக்குமா கேமரா ஒரு டஸ்ட் அப்படி இப்படின்னு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பெட்டி நான் உங்களுக்கு இவங்க சொல்லி அந்த சர்வீஸ் போட இல்லாத காரணம் வந்து பெட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டியில் சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குன்னா இதுக்கு ஒரு பெட்டி ஸோ பைக் எடுத்து ஒரு கிழமையில எனக்கு பெட்டியில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அப்போ ஒன்று ஒரு கிழமையில நம்ம நான் திரும்ப ரசாத் மாடலில் எடுத்து ரசாத் மாடலில் அப்படியே கொடுத்து நான் அடுத்த நாள் பெட்டியை மாற்றிட்டு வந்துட்டேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பிரச்சனை வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பெட்டியை வந்து சார்ஜில் போட்டு ஒரு 5 சரி 6 நாள் சரி நின்றுச்சு பெட்டி. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்துச்சு. ஸோ ஏதாச்சும் ஃபுல் சர்வீஸ் ஒன்று போட்டு எல்லாத்தையும் க்ளீன். பட் ஃபுல் சர்வீஸ் போகிறது பார்த்தீங்கன்னா டைம் இல்லைங்க. ஃபுல்லாக ஒரு புது பெட்டியை போட்டோம்னா நான் நிறைய லாங் ட்ரிப் போகிறேன். லாங் ட்ரிப் போகிறதுக்கு எல்லாம் சரியாக வரும்னு நினைக்கிறேன். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நிறைய லாங் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ போயிட்டு அப்படியே உங்களுக்கு தெரியும் நான் பெரிய போகிறதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். இப்போ போகிறதுக்கு போயிட்டு இதில் அடிச்சு உங்களை பார்த்துக்கோங்க. எங்கே கடை போட்டியா? கடை போட்டியா? இவன் எங்கே போயிட்டான்? குடிச்சிட்டா வர்றேன். பின்னுக்கு வாரங்க பார்த்து வரல. வாகனம் ஒரு அருங்க, பின்னுக்கு வர பைக் தெரியல, முன்னுக்கு வர பைக் தெரியல, கொண்டு பாட்டுக்கு விட்டுட்டு யாரும் குடிச்சிட்டு இருக்காரு தெரியல. இப்போ நிப்பாட்டி பேச முடியல. அங்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கம் டிராஃபிக்ன்றதால நம்ம கொஞ்சம் நிப்பாடுறது. அதில் பார்த்துருவீங்க நம்மளோட எங்கே போகிறேன்னு கேட்டு போய் அந்த படியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்எஸ் பைக் செஞ்ச போது என்எஸ் வந்து நிறைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். நான் என்எஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பேன்னு சொல்லி என்எஸ்ல இந்த எல்லா பிரச்சனையும் வந்தபடி நாங்கள் செஞ்சு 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 கொடுத்தான். ஸோ அதை நான் பார்த்ததுக்கப்புறம் கேட்டு போகிறான், ப்ரோ எங்கே போகிறீங்கன்னு சொல்லி. ஃபுல் சர்வீஸ் போகிறதாங்க ஐடியா இருந்துச்சு. பட் ஃபுல் சர்வீஸ் போடலை. ஃபுல்லாக பெட்டியை மாதிரி கொழும்பு கொண்டு போவோம் பைக்கை. கொழும்பு கொண்டு இருக்கிறத ஒரு மாதம் தான். ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் கொண்டு வந்துடுவேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரிப்ளை நமக்கு வீடியோ இப்போதைக்கு வீடியோ எதுவுமே இல்லைங்க நம்மகிட்ட. ஸோ கதையில் கழிச்சு பார்ப்போம். அவருக்கு கழிச்சு எவ்வளோ என்ன ப்ரைஸ் என்ன கேட்போம். வெட்டியை முதல்ல போயிட்டு. அந்த R15 வெட்டி இருக்கு தானே?
விளங்கல.
வெட்டி இருக்கு தானே பைக் R15?
எந்த பைசிக்கல் R15 எல்லாம் இருக்கு.
ஓ ஆ
நம்பர் தெரிஞ்சா இருக்கா இல்லையா தெரியும்.
இந்த இருக்கு சாமான் பெட்டி பைக் இருக்கு கழட்டி தான் பார்க்கணும்.
எனக்கு சைஸ் தெரியாது, சைஸை காட்டணும்.
இந்த பைக்
வெளியே தெரியுதா பத்தி?
கரெக்டாக நான் சீட்டு கரெக்டாக நான் வெளியே தெரியும் பெட்டி.
சைக்கிளை கொஞ்சம் முன்னுக்கு எடுக்கலாம் போட.
ம் நான் முதல் வந்துட்டு போனேன் என்எஸ்க்கு. வருதா?
கிட்ட கிட்ட வரும்.
ஆ பெண்ட் ஆஃப் பண்ணு,
கையில காட்டுதாம்மா.
பெண்ட் ஆஃப் பண்ணு.
என்னது விளம்பரம்?
வெளியில் எடுத்து பார்க்கலாம். கரெக்டான எடுத்துக்கோங்க.
சரி காட்டு தேவையில்ல. 5
எவ்வளோ போகுது?
இது கொஞ்சம் குவாலிட்டியான போடணும், குறைஞ்சதும் போடக்கூடாது.
கூட பார்த்து சொல்லலாம், கொஞ்சம் பார்த்து சொல்லலாம்.
கிக்கர் இருக்கா அதுக்கு?
ஆ பிக்சரில்
கிக்கர் இருக்கா? கிக்கரில் வெப்சைட் வந்து 7250 ரூபா. உங்களுக்கு 7250 கோடிக்கணக்கில் இருக்குது. 5400 ரூபா தான்.
குறையாது என்ன?
அதில் குறைஞ்ச குவாலிட்டி இருந்ததான் முடிஞ்சு போல. இது எக்ஸைட்டுங்கிறது இந்த பெரிய வெற்றிகள் வரும் வாகனத்துக்கெல்லாம் பாரு அந்த கம்பெனி.
ம் குறைஞ்சா இல்லைண்ணே.
அது குறைஞ்சது 4500 அப்படி எடுக்கலாம்.
இல்லை இடிக்க சாமான்.
இல்லை கிக்கரில் அதுக்கு கொஞ்சம் குவாலிட்டி போடுங்க.
ஆ
ஏண்டா இந்த நோமல்கள் கொஞ்ச நாளைக்கு வேலையும் மர தள்ளி தெரியும்.
ஆ இதுவும் வெட்டி டக்குன்னு சாச்சிருங்க, அதான் மாத்திரம்.
சாய்ச்சரங்கன்னா இனி செல்விக்கு ஆயிட்டு உள்ளுக்கு உள்ளுக்கு செல்வி
ஆ செல்விக்கா என்ன சொன்னது?
அது வெற்றியாக மாட்டோம்.
வெட்டியா மாத்திரம்.
தொடர்ந்து ஓடிட்டு இருந்தால் சார்ஜ் ஆகணுமே. சார்ஜ் ஆகிறத சேமித்து வச்சிருக்கிற தன்மை இழந்துடும்.
ம் சரி சரி. இப்போ வேற எங்கேயும் வரைக்குமா குறைஞ்சது இல்லை?
கொஞ்சம் முன்னுக்கு பண்ண எடுக்கலாம்.
5000 ரூபாய்க்கு முடிக்கலாமா?
5000 வர மாட்டேன்.
400 ரூபா தானே.
சரி, அந்த அளவுக்கு லாபம் வச்சு விற்கிறியா? அந்த அளவுக்கு லாபம் வச்சு விற்கிறியா? 7250 உங்களுக்கு வேணுமுண்டா 5200 ரூபாய் தரேன். யாரும் தர மாட்டேன்.
அண்ணன் தாங்க தாங்க வரண்டியோட.
பிள்ளைங்கள இப்போ வாரண்டி 1 இயர்.
ஆ ஆ 5200.
எவ்வளோ தரணுங்க?
5200.
200.
ம்
1500 செலுத்துவாங்க. நீங்கள் வந்து வரீங்க இருக்காது.
ம் மாற்றலாம், அப்படி கொஞ்சம் மாற்றாங்க அப்படி.
எல்லாம் பூட்டி ஓகே எனக்கு போகிறது வரண்டி கழுவுவோம்.
ஆ
ஏன் இது
நல்லா ஒரிஜினல் தானே சாமா?
எக்ஸைட்டண்டா கேளுங்களேன். இந்த நிமித்தி பிடிங்க, வெத்தியை நிமித்தி பிடிக்கணும்.
அப்படி
ஆ அப்படி
ஏற்கனவே என்ன சிரட்டொன்று காண்டி இருந்தது தானே. நான் கடும் கஷ்டப்பட்டு போட்டு நடக்கும். இது இது கடும் பெருசாக இந்த வெட்டி. இதை விட இது லோக்கல் வெட்டி ஆகுமா? ஆ கொண்டு போவாங்க வெட்டி அப்படி.
சரி
அப்படி எடுத்து போட்டி முடிச்சிட்டாங்க. R1 பைக்கெல்லாம் வந்து நம்மளே R1 bike இல்லை, எல்லா பைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளே வெட்டியை போட்டிடலாங்க. வெட்டி இப்போ இந்த ப்ரைஸ் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு இப்போ ஒரிஜினல் வெட்டி தான் போடும். இல்லை ஒரு 5200 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 வெட்டி நான் சொன்னார். விலை குறைச்சி தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, உங்களுக்கு ப்ரைஸ் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள் R15 வெட்டி எவ்வளோ. வெட்டி மாற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட களுவாஞ்சிக்குடியில் இருக்கோம். அது உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பில் களுவாஞ்சிக்குடி, அதாவது பெரிய ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். கோயில் பிளாக் வந்து நிறைய வராதுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கோயிலுக்கு பிளாக் எடுக்க போகல. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டாங்க. நான் மட்டும் தனியாக இருக்கேன். தனியாக இருக்கையெல்லாம் வந்து காரணத்துக்காக தான் நான் போனேன்றோட போயிட்டு இருக்காங்க. ஓ இந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கிட்ட நம்ம NS bike ஃபுல்லாகவே இங்கே தான் இருந்திருக்கோம். கொஞ்ச நாள் நம்மளே இங்கே தான் இருந்திருப்போம். இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் வாரதுங்க இந்த பக்கம் நல்லா மாறி போச்சு களுவாஞ்சிக்குடி. களுவாஞ்சிக்குடி வந்து ஊர் இருக்கான்னு யோசிப்பேங்க நிறைய பேர் நான் வீடியோ பார்க்குறவங்க. இந்த இடத்துல சண்டையானது இல்லைங்க, என்ன பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல என்னவோ ஃபைட் போயிட்டுருக்கு. என்ன ஒரு விஷயம், நம்ம கேமரா கொஞ்சம் கிளியராக இருக்க மாட்டேன், இன்னும் நல்லா கிளியராக வீடியோ கொடுப்பாங்க. எங்கே சண்டேன்னு தாங்க நினைக்கிறேன். நின்று பார்க்கல, அது நம்ம போயிடுவோம். நமக்கு இப்போ நம்ம பைக் எடுத்தாலே நிற்கிற அந்த பழக்கமே இல்லைங்க நமக்கு.
சண்டையா?
என்ன பிரச்சனை வந்தாலும் பைக் போயிட்டே இருக்கணும் நம்ம போகிற இடத்துக்கு.
ஆ, சண்டையா?
நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தான். இப்போ நம்ம ஒரு 25 கிலோமீட்டர் வந்து இன்னொரு 10 கிலோமீட்டர், ஒரு 6 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னுக்கே உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும் நினைக்கிறேன். அந்த பாலம் ஒன்று இருக்குங்க முன்னுக்கு. அந்த பாலத்தை பார்த்து இப்போ எவ்வளோ நாள் பாவம் எப்படி இருக்குமென்னு தெரியல. பாலம் அப்படியே போவேன். கோயில் திருவிழான்னு சொன்னாங்க. அந்த கோயில் பக்கம் நான் போக மாட்டேன், நிறைய பிளாக் வராது கோயில் பிளாக். ஏன்னா எனக்கு கோயில் எடுக்கிற அளவுக்கு நான் எந்த ஒரு அதாவது ரெடியே ஆகலைங்க.
முன்னுக்கு பாருங்க அந்த பாலம் வருது. இந்த பாலத்துக்கிட்ட இருந்துடும் நிறைய வீடியோ எடுத்திருப்பாங்க. அந்த வீடியோலாம் இப்போ எங்கே கேட்காங்க, இப்போ எல்லாம் இல்லைங்க. அந்த கல்ல அதாவது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல எடுத்த வீடியோ. இந்த இடமே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ மாட்டு கூட்டம் ஒன்று வருது, மாட்டுப்பட்டி ஒன்று வருங்க. சரிங்க, நம்ம அடுத்த ப்ளாக்கில் கண்டினியூ பண்ணுவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி அனைத்தும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்பீங்க, இந்த ஒரு அழகான வீடியோவில் சந்திப்பீங்க. பாருங்கள், இதே நம்ம நீர்வளம் பக்கம் ஒரு மாடை பார்க்கலாமா ரோட்டில் பார்க்குறத விட அடுத்து சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ இருக்காங்க நம்ம நீர்வளம் சைட்லலாம். இங்கே போகிற வாரம் எல்லோரும் நினைக்கிறேன் கோயிலுக்கு தான் போயிட்டு வராங்கன்னு நினைக்கிறேங்க. ரோட்டில் நான் பார்த்துருக்கீங்க செம்ம க்ரௌடு. ரோட்டில் இங்கே எங்கே பார்த்தாலும் செம்ம க்ரௌடாக இருக்குன்னு. இந்த பெரிய போகிறது சைட் ஃபுல்லாகவே அந்த கோயில் அந்த வீரகாமம் அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்கணும் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. பட் கடும் செம்ம சாணம் இந்த களுவாஞ்சிக்குடி சரி இந்த ரோடு சரி உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் வாகனம் போகிறதும் பாதமாக இருக்கு பண்ணிட்டு.